அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேட்கல. இப்போ வேற ஜாதி அனுமதிப்பாங்களான்னு. இப்போ அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
ஓப்பனாக என்னோட கேஸ்ட் சொல்கிறேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
பொண்ணு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஓகேயா?
வீட்டுக்காரர் கேட்கணும் சார்.
என்ன முதல்ல மட்டும் வீட்டுக்கார கேட்கல?
Okay sir.
இல்ல முதல்ல இந்த ஸ்பீடு இப்போ இல்லையேன்னு கேட்கறேன். நீங்க அந்த இடத்தில் இருக்கிற ஒருவரின் மனநிலையிலிருந்து அதை பார்க்கணும்.
ஒரு சொல்லிட்டு நம்ம தப்பு செஞ்சுட்டோமோன்னு வருது, கஷ்டமா இருக்கு. ஒரு பொண்ணை ஏமாத்துற மாதிரி ஒரு ஃபீலிங். பகிரமாக அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
நான் ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளோ பேர்? யாவது மனசு குறுகுறுத்து போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு. எனக்கே அவ்வளோ பார்த்தா அவ்வளோ சங்கடமா இருக்கு. ஒருத்தர் கூட கை தூக்கலையே, ஒருத்தர் தூக்கல. கிராமத்தில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் ஒரு பக்கம், அவங்களுக்கு ஆண் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் கிராமத்து பையனை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல. இல்லை தானே? பல காரணங்கள் இருக்கலாம். சூழல் இருக்கலாம், பையனா இருக்கலாம், இல்லை மாமியாரவே இருக்கலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன் கிராமத்தில் கல்யாணம் பண்ணிக்க நீங்க விரும்பல?
கிராமத்துல இப்போ நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஃபாரின் போய் செட்டில்ட் ஆயிட்டு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணிப்பாங்க. மோஸ்ட்லி ஏஜ்டான பசங்களாம் இருப்பாங்க சார்.
இல்ல புரியல.
எனக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அலைன்ஸ் பார்க்குற எல்லாருமே எனக்கு வந்து 23, 28, 29, 30 அந்த ஏஜ் தான் இருப்பேன். எனக்கு
என்ன ஏஜ் இருந்தா, எந்த ஏஜ்ல மாப்பிள்ளை இருந்தா நல்லது உங்களுக்கு?
26, 27 இருந்தா எனக்கு ஓகே.
ஓகே, ஒரு 29
எனக்கு வேணும்.
இங்கேயுமே சென்னையில் நல்லா படிச்சு யூஜி பிஜிலாம் முடிச்சு ஒரு டிஎல் ஆகிறப்ப 32 வயசாயிரும்.
சிட்டியில வந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க சார்.
என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க? வயசு எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? லுக்கை தான் மெயின்டைன் பண்ணலாம். லுக்கு தான் மேட்ரா, வயசு மேட்ரா? எனக்கு அது புரியணும்.
ரெண்டுமே தான் சார்.
நான் கிராமத்து பொண்ணு, அதனால நான் நகரத்துக்கு போகணும் அப்படின்னு விரும்புறனால நகரத்து பையன்.
அதாவது நகரத்து பையன் வேணுமா, நகரம் வேணுமா உங்களுக்கு?
நகரமும் வேணும், நகரத்து பையனும் வேணும்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
கிராமத்துல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா முதல்ல வர்ற பயம் என்ன?
சின்ன வயசுல இருந்தே நான் வெயில்ல எல்லாரும், நான், எங்க அம்மா, எங்க அக்கா எல்லாருமே வெயில்ல வேலை செஞ்சிருக்கோம். அதனால வெயில்ல வேலை செய்ய முடியாது.
சென்னையில வெயில் அடிக்குமா? இது நம்ம கிராமம் வெயிலுங்கிறீங்க. எந்த ஊருமா அப்படி வெயில் அடிக்கிற ஊர் எனக்கு சொல்லுங்க.
சேலம்.
நான் இதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் தரேன். ஏற்காடு, ஊட்டி இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிளைமேட் எப்போதுமே நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து இந்த கிராமத்து பையனோட அம்மாவை பார்த்தாதாங்க சார் பயம்.
பண்ணிட்டு வர மருமகள் வந்து படிக்க வைக்கிறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து தான் கூட்டிட்டு வராங்க.
நானும் சம்மதிச்சேன்.
ஆனா அந்த வாக்குறுதியை காப்பாத்துறது இல்ல.
ஓகே.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
சார், இப்போ மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டா பசங்க ஃப்ரெண்டா இருந்தா கூட்டிட்டு வரக்கூடாது.
ஓ, அப்படியா விஷயம்.
மோஸ்ட்லி எல்லா வில்லேஜ் சைடுமே இருக்குல்ல சார்.
இப்போ நகரத்து பையன் என்ன பண்ணுவாப்ல, வா எல்லாரும் கூட்டிட்டு வாங்க அப்படிம்பாப்லையா? நீங்க ஒருத்தர கல்யாணம் பண்றீங்க, ஒரு தன்னுடைய பெண் தோழிகள் நிறைய பேர் தன்னுடைய நம்ம வீட்டுக்கு கூட்டு வர்றாரு, நீங்க என்ன சொல்லுவீங்க?
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
சார், நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் சார். எனக்கும் பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறதுல தப்பு இல்லைல்ல சார்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த பொண்ணு சொல்றது பொய், உண்மை இல்லைங்கிறவங்களாம் கை தூக்குங்க. நல்லா கை தூக்குங்க. நீ மட்டும் கை தூக்கல, நீயும் தூக்கிடு.
மாமியாரால மட்டும்தான்.
மாமியார் தான்
சார். அவங்க வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் போடுவாங்க. நம்ம வந்து பாரம்பரியமா வாழ்ந்துட்டு இருக்கோம், ஸோ நீங்களும் அந்த மாதிரி தான் இருக்கணும்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.
எல்லாம் ரெடியா இருப்பீங்க. யார் யாருக்கு என்னென்ன பதில் சொல்ல விரும்புறீங்களோ சொல்லலாம்.
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன். நான் கதியாவறான் போறேன்.
சார், இப்ப பையன் வெல் செட்டில்டா இருக்கணுங்கிறாங்க. ஒரு பையன் டிகிரி முடிக்கவே 23 வயசு ஆயிடுது. ஐடி ஃபீல்ட்ல வேலைக்கு போனாலே ஸ்டார்டிங்கே 25,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை வெட்டிக்கு போறதுக்கே 25 வயசு ஆயிடுது. ஒரு இதுங்க கேக்குறதெல்லாம் 50,000 1 லட்சம் சம்பளம் கேக்குதுங்க சார்.
பாயிண்ட். நானும் என்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து நாங்க சமாளிச்சுப்போம்.
நீங்க கேட்கிற டிமாண்டை மீட் அவுட் பண்றதுனால அவனுக்கு 29 வயசு மினிமம் ஆயிரும்.
உண்மை.
எனக்கு ஏஜ் முக்கியம், கஷ்டத்தை ஏத்துக்க நான் ரெடி சார், அவ்வளவுதான்
சார். அவங்க கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏத்துக்கணும்னு நினைக்கிறாங்க சார். அப்படிங்கும் போது நாங்க வழி விட்டுறோம் சார்.
போய் தொலை. எது நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
நாங்க வந்து தங்கமா நல்ல திடமான ஆரோக்கியமான மாசம் 50,000 60,000 சம்பாதிக்கிற பசங்களை கிராமத்துல வச்சிருக்கோம் சார். இது வந்து இருக்கிற வயசு தான் முக்கியம், அவுட்லுக் தான் முக்கியம். இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறதா இருந்தா கஷ்டப்பட்டுக்கம்மா.
தெரிஞ்சுக்கிட்டியா?
நடந்திருக்கு கிராமத்துல, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேளுங்க.
கிராமத்து பசங்களை கல்யாணம் பண்ணும்போது பிரசவம் அப்படின்னு ஒண்ணு வருது அப்படின்னா நிறைய சப்போர்ட் கிடைக்கும் சார்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
ஆனா இப்ப கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆயிருக்காச்சு, விசேஷம் உண்டான்னு கேட்டு கேட்டு நம்மள குத்தி குத்தியே அவங்க வந்து நம்மள நோகடிச்சிருவாங்க சார்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஆரோக்கியமான பெண் அப்படின்ற போது விசேஷம் கேட்கறது உலகத்துல எல்லாருமே.
ஆரோக்கியமான பெண்ணுனா கருத்தரிக்கணுங்கிற மாதிரி ஒரு லைன் சொல்றீங்க. இப்ப ஆரோக்கியமான பையன்,
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என் பையன் குவாலிஃபைடா தான் இருக்கான், ஆரோக்கியமானவனாகத்தான் இருக்கிறான், குறை என்று ஒன்று இருந்தால் அது உன்னிடம் தான் இருக்கும் அப்படின்னு எப்படி முடிவுக்கு வரீங்க?
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
மாசம் 25ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து சம்பளம் வர்றதுக்குள்ள பட்ஜெட் இடிக்கும். அதே கிராமம்னா 4 முருங்கைக்கீரை உருவி போட்டு தண்ணி சாறு வச்சு நீ சாப்பிட்டுறலாம். ஆனா அந்த டவுன்ல நீங்க செய்ய முடியுமா?
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
சில சமயம் சண்டைக்கு காரணமே அவங்களா தான் சார் இருக்காங்க.
நீங்க தான் உங்க கணவனை தான் முந்தானியில முடிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, டவுன் மாப்பிளைய மட்டும் ஏன் முடிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கிராமத்து மாப்பிளையும் முடிஞ்சீங்க. உங்க அம்மா
விட மாட்டீங்களே.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இருக்காப்பா.
அப்ப எங்களை மாமியாரே டோட்டலா வேணான்றீங்க, நகரத்து மாமியார் மட்டும் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்களா?
அதுதான் எனக்கும் புரியல.
ஸ்டில் நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை கிராமத்தில்?
கிராமத்துல வந்து பொண்ணு வேற ஜாதி வேற சமூகமா இருந்தாலும் ஓகே அப்படின்ற மனநிலைமைக்கு இன்னும் போகல.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு இப்போ அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
சரி, நான் ஓப்பனாக என்னோட கேஸ்ட் சொல்றேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி. எஸ்சிஏனா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க.
பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஓகேயா?
Okay sir.
இல்ல முதல்ல இந்த ஸ்பீடு இப்போ இல்லையேன்னு கேட்குறேன்.
வீட்டுக்காரர் கேட்கணும் சார்.
ஏன் அந்த இடத்தில் இருக்கிற ஒருவரின் மனநிலையிலிருந்து அதை பார்க்கணும். இப்போ நான் பட்டியலினத்தை சேர்ந்த பொண்ணு இந்த பொண்ணு சொன்ன உடனே நான் வீட்டுக்காரரை கேட்கிறேன், இது என்ன மனப்போக்கு? இப்படியான ஒரு மனப்போக்கு இருக்கிற இடத்துல நவீன பெண் எப்படி வந்து வாழ்வா? இந்த பொண்ணை மருமகளாக்கிக்கணும்லாம் தோணிருச்சு, என்ன பிடிச்சிருக்கு, இப்போ எது உங்களை தடுத்துருச்சு?
சொல்ல தெரியல சார்.
தெரியல.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத.
இவங்களோட ரியாக்ஷனுக்கு உங்க பதில் என்ன?
அது அவங்களோட ஒப்பீனியன், அவ்வளோதான். இது எனக்கு புதுசு கிடையாது. இந்த எஸ்சி எஸ்டி இவங்களாம் வந்து படிக்கிறதுல காலத்துல இருந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல பொண்ணுங்கன்னு கிடையாது, பசங்க எல்லா இடத்துலையுமே ஒரு இதை வந்து நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம்.
ஒரு சொல்லிட்டு நம்ம தப்பு செஞ்சிட்டோமோன்னு வருத்தம் கஷ்டமாக இருக்கு. ஒரு பொண்ணை ஏமாத்துற மாதிரி ஒரு ஃபீலிங். பகிரமாக அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
ஆனால் மனசுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பிள்ளை இல்லை?
பிடிச்சிருக்கு சார்.
இவங்க இப்போ இந்த பொண்ணு வந்து உங்களுக்கு சொன்னது வந்து அவங்க அவங்க வழியை உங்களுக்கு கடத்தியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் தனிநபராக இல்லை, பட் அதன் வழியாக நீங்கள் அந்த வழியை உணர்றீங்க, ஆனால் உங்களால் மனம் மாற முடியலை. நான் ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளோ பேர்? அங்கேயாவது மனசு குறுகுறுத்து போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு. எனக்கே அவ்வளோப்பதான் அவ்வளோ சங்கடமாக இருக்கு. இப்போ நீங்கள் யாரை மாடர்ன் இல்லைன்னு சொல்கிறீங்க? ஒருத்தர் கூட கை தூக்கலையே, ஒருத்தர் தூக்கல.
தனிப்பட்ட முடிவா நான் எடுக்க முடியாது சார், வீட்டை டிபெண்ட் பண்ணி
இல்லையே. திருமணம் உங்க தனிப்பட்ட முடிவா வேணுங்கிறதானே உங்களுடைய எல்லாமே உங்களுடைய எனக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை. கிராமத்தை விட்டு வெளியில வந்துடணும்னு சொல்றீங்களே, ஏன் ஜாதியிலேருந்து வெளியில வர மாட்டேங்கிறீங்க? கொஞ்சபட்சம் இந்த பக்கம் ஒரு எத்தனிப்பு இருந்தது, ஒரு குற்ற உணர்வு இருந்தது, ஒரு தவிப்பு இருந்தது. ஒண்ணுமே இல்லைங்க.
சார், நாங்க வேணான்லாம் சொல்லல சார். இப்ப சமூகம் என்ன சொல்லும்?
இப்ப பேசுறீங்க சமூகத்தை பத்தி. இதுக்கு முன்னால சமூகத்துக்கு எதிராகவே தான் நீங்க பேசுனீங்க. இப்ப ஏன் அந்த சமூகத்தை பத்தி கவலைப்படுறீங்க நீங்க?
இப்போ வீட்ல வந்து லவ் மேரேஜே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க சார்.
இப்ப மட்டும் நீங்க எல்லாம் ஏன் அந்த சுயமாய் சிந்திக்கிற ஆளாக இருந்தவர்கள் அரை நிமிடத்தில் குடும்பம், வீடு, நீங்க தான் அந்த சுற்றமே சரியில்லை நீங்களே.